அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஐஸ்வர்யம் விருத்தி ஆவதற்கு, வீண் செலவுகளை குறைத்து கொள்வதற்கு அற்புதமான பூஜை முறையை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலில் இதுதான் முதல் முறை இந்த பதிவு. என்ன பண்ணணும் அப்படின்றத நாம் பார்க்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, தினம்தோறும் காலை நேரத்தில் ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் எடுத்துக்கொண்டு இந்த பரிகாரங்களை வடநாட்டவர்கள் ரொம்ப அதிகமாக கடைபிடிப்பாங்க. அதாவது மார்வாடிஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவங்க ரொம்ப ஸ்ரத்தையாக கடைபிடிப்பாங்க. நாமளும் பூஜைகள் பண்ணுறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க லக்ஷ்மிகரத்தை தரக்கூடிய பூஜைகளாக தேர்ந்தெடுத்து அதை அவர்கள் செய்கின்றார்கள். அவர்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த விதத்தில் இந்த பூஜை அவர்களுடைய ஒரு அற்புதமான ஒரு பூஜை முறை. இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தினம்தோறும் காலை நேரத்தில் ஒரு காப்பர் சொம்பு, அதாவது காப்பர் அப்படின்னு சொல்லும்போது சொம்பு மட்டும்தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டால் சொம்பு எடுத்துக்கொள்வது சிறந்தது. அப்படி இல்லைன்னா ஒரு கிளாஸ் கூட நாம் எடுத்துக்கலாம், கிண்ணம் கூட எடுத்துக்கலாம். ஆனால் அது பெருசாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடியதை நம்ம பயன்படுத்தணும். சொம்பு அப்படின்றது ரொம்ப சிறந்தது. அந்த மாதிரி நாம் இந்த காப்பர் சொம்பு எடுத்து அதில் ஒரு சுத்தமான ஜலத்தை நிரப்பி அரச மரத்துக்கிட்ட நாம் தண்ணீரை ஊற்றணும். எப்பொழுதும் இந்த அரச மர பரிகாரம் நமக்கு நல்லா பலனை உடனுக்குடன் தரும். அதனால் இந்த ஒரு செப்பு சொம்பு நிறைய தண்ணீர் எடுத்து அந்த மரத்திற்கு ஊற்றணும். இது காலை நேரத்தில் நாம் செய்கின்ற பரிகாரம். மாலையில் என்ன பண்ணணும் அப்படின்னா, தினம்தோறும் சிவாலயம், அதாவது சிவன் கோவில் சென்று அங்கு தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரம், இந்த பெயர்லேயே இருக்குது பாருங்களேன், தாரித்ர துக்க தகனம். தாரித்ரமும் தாரித்ரத்தினால் நமக்கு வருவது துக்கம். அதனால் தாரித்ரம் துக்கம் தகன சிவஸ்தோத்திரம், தகனம் ஆகக்கூடியது இந்த ஸ்தோத்திரம் படித்தால் அப்படின்னு சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளினுடைய அர்த்தம் அப்படியே இந்த ஸ்லோகத்தில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. விஸ்வேஸ்வராய நரகார்ணவ தாரணாய கற்பூர காந்தி தவலாய ஜடாதராய தாரித்ர துக்க தகனாய நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு வரும். தீபாவளி பரிகாரங்களில் இந்த ஒரு பாட்டை படிக்கக்கூடிய அந்த ஒரு முறை பரிகாரத்தையும் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். 21 முறை அன்றைய தினம் தீபாவளி என்று லக்ஷ்மி அஷ்டகத்தையும், அஷ்டோத்திரம் கிடையாது, லக்ஷ்மி அஷ்டகம் தாரித்ர துக்க தகன ஸ்தோத்திரம் 21 முறை 21 முறை படிக்கணும். அதற்கு பிறகு எப்படி பண்ணணும் அப்படின்றத அப்போ சொல்லியிருந்தேன். இந்த ஸ்லோகம், இந்த தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரம் ரொம்ப அற்புதமானது, பவர்ஃபுல்லானது. சிவன் கோவிலில் நாம் தினந்தோறும் மாலை அல்லது இரவு நேரத்துக்குள்ளே நாம் கோவிலில் போயிட்டு படிக்கணும். எங்களால் கோவிலுக்கு தினந்தோறும் போக முடியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் வீட்டிலேயே இந்த தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரத்தை மாலை நேரத்தில் படிக்கலாம். ஆனால் காலையில் இந்த அரச மரம் கிட்ட தண்ணீர் ஊற்றுவது மட்டும் நாம் மறக்கக்கூடாது. இந்த மாதிரி எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 48 நாள் செய்யுங்களேன், அல்லது ஒரு 108 நாள் செய்யுங்களேன், அல்லது 54 நாட்கள் செய்யலாம், அல்லது 48 நாட்கள், நம்முடைய விருப்பம். இந்த மாதிரி செய்யும்போது நிச்சயமாக வீண் செலவுகள் கட்டுக்குள்ளே அடங்கும். அதே மாதிரி தாரித்ரம் என்பதே நமக்கு ஏற்படாது. கையில் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு பணம் இருக்கும். பணம் இருப்பதின் காரணமாக கடன்கள் அடையும். வீடு ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் வீட்டிற்கு வந்தது அப்படின்னா அதாவது கடன் என்பது இருக்காது, வீட்டில் துன்பம் என்பது இருக்காது. அப்போ அந்த வீடு எப்படி இருக்கும்? எப்பொழுதும் நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக, சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் நமக்கு வேணும் அப்படின்னா நாம தானே பிரயத்தனப்படணும். நாம தான் இந்த தரித்திரத்திற்கும் துக்கத்திற்கும் இந்த வீண் செலவிற்கும் நாம தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அப்போது எதன் மூலமாக வைக்கலாம் அப்படின்னா இந்த பரிகாரம் செய்வதின் மூலமாக நாம் வைக்கலாம். இது மார்வாடிகளின் அற்புத பரிகாரம். நாமும் செய்வோம், பயனடைவோம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.